அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை. அத்தியாயம் பதினான்கு பகுதி ஒன்று. ஜஸ்டிஸ் வார்கிரேவை அவருடைய படுக்கை அறை வரை தூக்கி போய் அங்கிருந்த கட்டிலில் படுக்க போட்டார்கள். பிறகு அனைவரும் மறுபடியும் கீழிறங்கி வந்து வரவேற்பறையின் மையத்தில் நின்று கொண்டு ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி பார்த்து கொண்டனர். புளோர் கனமான மனத்துடன் கேட்டார், இப்ப நாம என்ன செய்வது? ஏதாவது சாப்பிடலாமா என்றான் பிலிப் ஊக்கமாய். எப்படியும் சாப்பிட்டாகணும் இல்லையா? அனைவரும் அடுக்களைக்குள் மீண்டும் போனார்கள். மறுபடியும் டின் சாப்பாடு திறந்தனர். இறைச்சி இயந்திரத்தனமாய் துளி ருசி பார்க்காது சாப்பிட்டார்கள். முடித்தார்கள். அங்கிருந்த சாப்பாட்டு மேஜையை சுற்றிலும் உட்கார்ந்து கொண்டு ஒருத்தரை ஒருத்தர் வெறித்தபடி இருந்தனர். புளோர் கனமான மனத்துடனே இன்னும் இருந்தார். நாம் நாலு பேர் மட்டும், வெறும் நாலு பேர் மட்டும். அடுத்து என்ன? ஆர்ம்ஸ்ட்ராங் விழித்தார். அப்படியே இயந்திரத்தனமாய் சொன்னார், நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பிறகு தொடராமல் நிறுத்திவிட்டார். புளோர் ஒப்புதலாய் தலையசைத்தார். இதைதான் அவர் சொன்னார். இப்போ அவரே இல்லை. அது எப்படித்தான் நடந்திருக்கும்? எனக்கு ஆச்சரியமா இருக்கு என்றார் ஆர்ம்ஸ்ட்ராங். லாம்பர்ட் அடித்து பேசினான். ரெண்டு பக்கத்தையும் சாமர்த்தியமா ஏமாற்றும் திட்டம். அந்த மாலை வேராவின் அறையில் நடப்பட்டு தொங்கவிடப்பட்டிருக்கும் அது எதுக்காக அப்படி செய்யப்பட்டதோ? அந்த திட்டம் கொஞ்சம் கூட பிசிறில்லாம நிறைவேறியிருக்கு. எல்லோருக்கும் அடிச்சு பிடிச்சிக்கிட்டு அங்கே ஓடுறோம். இந்த அம்மாவை தான் யாரோ கொலை பண்றாங்கன்னு பயந்துக்கிட்டு அதுல விளையிற குழப்பத்துல யாரோ கிழ ஜட்ஜுக்கு இருந்த பாதுகாப்பு வளையத்தையே அழகா தகர்த்திட முடிவு பண்றாங்க. அவர் தனியா ஆகிவிட ஏன் ஒருத்தர் கூட குண்டின் வெடிச்சத்தத்தை கேட்கல என கேட்டார் புளோர். லாம்பர்ட் மறுத்து தலையசைத்தான். கேட்டிருக்காது என்றான். இந்த வேரா ஓன்னு கத்திக்கிட்டு இருந்தா, பேயா கத்திக்கிட்டு இருந்தது, காத்து வேற, மேலிருந்து வந்த ஓசையை கேட்டுட்டு இங்கேயும் அங்கேயுமா நாம பாஞ்சு பாஞ்சு ஓடிக்கிட்டு இருந்தோம். ஹம், அது கேட்டிருக்காது என்ற பிலிப் சற்று நிறுத்திவிட்டு சொன்னான். ஆனா அதே மாதிரியான திட்டம் மறுபடியும் எடுபடாது.
அடுத்த வேலையை முடிக்க அவன் வேற ஏதாவது வழியை தான் முயற்சி பண்ணணும். இதற்கு அவன் பண்ணுவான் என்றார் புளோர். அவரது குரலில் விருப்பமற்ற தோணி கிடந்தது. ஆம்ஸ்ட்ராங் சொன்னார், நாம நாலு பேரு, இதுல யார் அவன்னு நமக்கு தெரியல. புளோர் எனக்கு தெரியும் என்றார். வேரா எனக்கு துளி கூட சந்தேகம் கிடையாது என்றார். ஆம்ஸ்ட்ராங் மெதுவாய், எனக்கு அது யாருன்னு நிச்சயமா தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன் என்றார். பிலிப், அவனை பத்தின முழு துப்பும் என் கையில விழுந்துடுச்சுன்னு நினைக்கிறேன் என்றான். சொல்லிவிட்டு மறுபடியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து விழித்து கொண்டு நால்வரும் நின்றனர். வேரா சில அடிகள் எடுத்து முன்வைத்து நகரலானார். எனக்கு இது சித்திரவதையா இருக்கு. எனக்கு தூங்க போயே ஆகணும். ஒடிஞ்சு போயிருக்கேன் நான். லாம்பர்ட், எனக்கும் அப்படித்தான் தோணுது என்றான். ஒருத்தரை ஒருத்தர் பார்த்தபடி உட்கார்ந்தே இருப்பதில் ஒரு புரோஜனமும் கிடையாது. எனக்கு ஆட்சேபனையே இல்லை என்றது புளோர். டாக்டர் முணுமுணுத்தார். போய் படுத்தாலும் நம்மால யாராவது தூங்குவோமா என்பது சந்தேகமே. ஆனாலும் கூட இப்போதைக்கு செய்யக்கூடிய ஒரே நல்ல காரியம் இதுதான். அவர்கள் படுக்கையறை திசையை நோக்கி கிளம்பினர். புளோர், அந்த துப்பாக்கி இப்போது எங்கே இருக்கும் என்றார். பகுதி இரண்டு. படியேறி போனார்கள். அடுத்து நடந்த நிகழ்வுகள் ஒரு ஆசியாய காட்சி போல் அமைந்தன. அவரவர்கள் தங்களுடைய படுக்கையறை கதவிலிருந்து தாழ்பாலில் கை பதித்து அப்படியே நின்றனர். பிறகு ஆக்ஷன் என்று சொல்லிவிட்டதைப் போல ஒவ்வொருவரும் அறைக்குள் நுழைந்து கொண்டனர். கதவை இழுத்து மூடினர். தாழ்பால் போடுவது, பூட்டிக் கொள்வது, நாற்காலியை இழுத்து ஆகிய ஒலிகள் எழும்பி அடங்கின. பயந்து சாகும் நான்கு பேர் மறுநாள் காலை விடியும் வரை சிறை வைக்கப்பட்டனர். பகுதி மூன்று. சாத்திய கதவின் கைப்பிடிக்கு கீழே ஒரு நாற்காலியை இழுத்து போட்டு அதை கதவை ஒட்டி சரி செய்து முடித்தவுடன் ஒரு நிம்மதி பெருமூச்சினை வெளியிட்டான் பிலிப் லாம்பர்ட். உல்லாசமாய் நடந்தபடி அலங்கார கண்ணாடி பொருத்தப்பட்டிருந்த ஒப்பனை மேஜை அருகே போய் நின்றான். துடிதுடித்துக் கொண்டிருந்த மெழுகுவர்த்தியின் ஒளி சிதறலில் தெரிந்த தனது முகத்தை ஆர்வமாய் கண்ணாடியில் பார்த்து கொண்டான். அவனுக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான், விட்டு ஒழி, நடந்த அத்தனையும் உன்னை உலுக்கிதான் எடுத்துவிட்டன. போகட்டும் விடு.
மேலுதடு உள் மடங்கி அங்கு பற்கள் பளிரென வெளிப்படும் அவனுடைய நரித்தனமான சிரிப்பு திடுமென உண்டானது. விரைவாகவே துணிகளை களைத்தெறிந்தான். பிறகு படுக்கைக்கு போனான். கைகடிகாரத்தை எடுத்து மேஜைக்கு பக்கத்தில் தலைமாட்டில் வைத்தான். நிறைவாக படுக்கையோடு ஒட்டியிருந்த சிறு மேஜையின் அந்த மேல் தட்டினை பிடித்து இழுத்து திறந்தான். அதனுள்ளிருந்த துப்பாக்கியை வெறித்தபடி அப்படியே ஆவென ஆனான் அவன். பகுதி நான்கு. வேரா கிளார்டன் படுக்கையில் படுத்துவிட்டார். அவருக்கு பக்கத்திலிருந்த மெழுகுவர்த்தி இன்னமும் எரிந்து கொண்டிருந்தது. ஆயினும் அதை ஊதி அணைத்துவிடும் தைரியம் அவருக்குள் இன்று இல்லை. இருளின் கருமையை கண்டு அவருக்கு பயம். அவருக்குள்ளேயே மறுபடி மறுபடி சொல்லிக் கொண்டார், இன்று காலை வரை நன்றாக இருந்தவள்தானே நீ. நேற்றிரவு உனக்கு ஒன்றும் நேர்ந்துவிடவில்லை. இன்றிரவும் அப்படி ஒன்றும் நேரப்போவது கிடையாது. எதுவும் நடக்கவும் முடியாது. கதவை தாழிட்டு விட்டு பூட்டிக்கொண்டு நீ உள்ளே இருக்கிறாய். யாரும் உன்னை நெருங்கி வந்துவிட முடியாது. பிறகு சட்டென அவர் நினைத்து கொண்டார், அதானே, பயமே தேவையில்லை. நான் இங்கேயே தங்கிவிடலாம். சாப்பாடு என்ன பெரிய விஷயமா? உயிருக்கு முன்னால் இங்கேயே நான் தங்கிவிடலாம் பாதுகாப்பாய். உதவி என்று ஒரு கரம் நீளும் வரை. ஒரு நாள் போகட்டும், இரண்டு நாட்கள் கூட போகட்டுமே, இங்கேயே தங்கிவிடு. ஆமாம், ஆனால் வேறாவால் இங்கேயே இருந்துவிடத்தான் முடியுமா? ஒவ்வொரு மணி நேரமும் கடந்து போக போக பேச்சுவார்த்தைக்கு கூட ஒரு நாதி இல்லாமல், செய்யவும் ஒன்றும் இல்லாமல் வெறுமனே சிந்தித்தபடி கடற்கரையை மறுபடியும் நினைக்க ஆரம்பித்து விட்டார் வேரா. ஊகோ பற்றி, சிரிலுக்கு இவர் என்ன சொன்னாரோ அது பற்றி. கொஞ்சம் கூட அடங்காத பொடிப்பயல், என்ன வேண்டும் என்றானோ அதை செய்து முடித்தே ஆக வேண்டும். அதோ கடலுக்குள் இருக்கும் அந்த பாறை வரை நான் நீந்தி போகணும் வேறா. ஏன் தடுக்கிற? ம், நான் ஏன் அவ்வளவு தூரம் போகக்கூடாது? இதற்கு அப்போது பதில் சொன்னது வேறாதானா? முடியும் சிரில், உன்னால் முடியும், அது எனக்கும் தெரியும், நீ பண்ணுவே. அப்போ நான் போகட்டுமா வேறா? இதோ பார் சிரில், உன்னை பற்றி உங்க அம்மாவுக்கு எப்பவும் கவலை. அதனால ஒரு ஐடியா சொல்றேன் கேளு. நாளைக்கு நீ அந்த கடல் பாறை வரைக்கும் நீந்தி போகலாம், தடை கிடையாது. நான் கடற்கரையில அப்படியே எதையாவது உங்க அம்மா கேட்டுக்கிட்டே பேசி அவங்க கவனத்தை திசை திருப்பிடுறேன். அப்புறமா நீ எங்கேன்னு உங்க அம்மா திடுமுன்னு தேடி பார்க்கும்போது அங்கே அந்த பாறையில நீ நின்னுக்கிட்டு கையை ஆட்டி ஆட்டி ஜாடை காட்டுவியாம். இது அவங்கள அப்படியே ஆச்சரியப்படுத்திடும்.
இப்படி அப்பொழுது சொன்னது வேறாதானா? வேறாவேதான். திட்டம், கடும் திட்டம். ஏய் கிளாதன், உண்மையதான் சொல்றீங்களா? அப்ப நான் நீந்தி போறதுல உங்களுக்கு சம்மதம் தானா? தெரியாம போச்சே. அம்மா அப்போ எப்படி ஆச்சரியமாவாங்க. ஹே ஹே. நாளை என்றார் வேரா. ஏனென்றால் யூகோ நாளை வெளியூர் போகிறான். அவன் திரும்பி வரும்போது எல்லாமும் முடிந்திருக்கும். சரி, ஒருவேளை அப்படி திட்டமிட்டபடி நடக்காமல் போய்விட்டால், தலைகீழாய் முடிந்துவிட்டால், சிரில் சரியான நேரத்தில் காப்பாற்றப்படுகிறான் என வைத்துக்கொள்வோம். பிறகு பிறகு அவன் வேறாதான் என்னால நீந்த முடியும்னு சொல்லி தண்ணிக்குள்ள தள்ளினா என்பான். இருக்கட்டுமே, அதனால் என்ன? ஒரு ஜோலியை பண்ணி முடிக்க கொஞ்சம் ஆபத்தினை எதிர்கொள்ளதானே வேண்டும். சுணங்கினால் அப்படியே சிரில் சொல்லி விபரீதமாய் எல்லோரும் பார்த்தால் புது கவசம் ஒன்றினை உருவாக்கி கொள்ள வேண்டியதுதான். சின்ன வயசுலேயே இப்படி நயவஞ்சகமா பொய் சொல்ல எங்க கத்துக்கிட்ட சிரில்? இந்த பழக்கம் ரொம்ப தப்பு. சாரி சொல்லுன்னு சொன்னால் ஆயிற்று. குழந்தை பயத்துல உளறது. நான் அப்படி எதுவும் சொல்லல என்பேன். எல்லோரும் நம்புவார்கள். சிரில் பற்றி எல்லோருக்கும் தெரியும். கதைகள் புனைவதில் வெகு நேர்த்தி அவன். அத்தனையும் கற்பனை குதிரை பறக்கும் போய் பொய்க் கதைகளாய் இருக்கும். சிரிலுக்கு மட்டும் உண்மை தெரிந்திருக்கும். அதனால் பாதகம் ஒன்றுமில்லை. எனினும் தப்பா எதுவும் ஆகிவிடப் போவதில்லை. அவனை காப்பாற்ற முயற்சிப்பது போல அவனை பின்தொடரும் பாவனையில் நீந்திக் கொண்டு நடிப்பார். ஆனால் நிச்சயமாய் பின்தங்கி விடுவார். காலந்தாழ்த்திதான் அவனை அடைவார். சந்தேகப்பட ஒரு நாதி கிடையாது. இதை யூகோ சிந்தே சந்தேகித்தானா? நீ இனி எனக்கு வேண்டாம் என்று வெகு தூரம் சென்று விட்டவன் போல அவன் பார்த்த அந்த பார்வைக்கு அர்த்தம் இதுதானா? யூகோவுக்கு தெரிந்து விட்டதா என்ன? குழந்தையின் மரண விசாரணை முடிந்த கையோடு என்னை விட்டுவிட்டு அவன் அத்தனை அவசரமாய் கண்மறைவாய் ஆனதன் விளக்கம் இதுதானா? பிறகு அவனுக்கு வேறா எழுதிய ஒரு கடிதத்துக்கு அவன் பதில் போடவே இல்லை. படுக்கையில் திருப்தியின்றி புரண்டார் வேறார். ஹம், கூடாது, கூடவே கூடாது. யூகோவை பற்றி வேறா நினைக்க கூடாது. யூகோ, யூகோ, அவன் நினைவு வதைக்கின்றது. அந்த அத்தியாயம் முடிந்துவிட்டது. முடிந்து சுபமாகிவிட்டது. யூகோ மறக்கப்பட்ட வேண்டியவன்.
இன்று மாலை இந்த அறையில் தன்னுடனேயே ஈகோவும் இருப்பதாக திடுமென ஓர் எண்ணம் எதற்காக வேராவுள் விளைந்து உள்ளது? நிமிர்ந்து உத்திரத்தை உற்று பார்த்தாள். அதன் நடுவிலிருந்த கருப்பு நிற கொக்கியை ஊடுருவி பார்த்தாள். அந்த கொக்கியை இதற்கு முன் அவர் கவனித்திருக்கவில்லை. அதிலிருந்து தான் கடற்பாசி மாலை தொங்கிக் கொண்டிருந்தது. அதன் சிலுசிலு சிலுசிலுவென்ற கழுத்து ஸ்பரிசத்தை இப்பொழுது நினைத்தாலும் வெடவெட என நடுங்கியது வேராவுக்கு. உத்திரத்து நடுவில் அமைந்துள்ள அந்த கொக்கியை வேராவுக்கு இப்பொழுது பிடிக்கவில்லை. அது கண்களை இழுத்தது. என்னவோ போல வசீகரித்தது. ஒரு கருப்பு கொக்கி.